R C B ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கப்பு வாங்கி சாம்பியனான காட்சி வீடியோ, ஃபுல் வீடியோ பாருங்க. கோலியை எவ்வளோ அவமானப்படுத்தினாங்க. அவமானப்பட்டு அவர் பதினேழு பதினெட்டு வருஷம் தவம் கடந்து கோலி அவர் வந்து கப்பு அடித்து கொடுத்துருக்கிறார். ஆர்சிபி ஃபேன்ஸுக்காக அவர் வந்து ஆனந்த கண்ணீர் விட்ட அற்புதமான காட்சிகள் வீடியோவில். அவர் வந்து அவ்வளவு கா வந்து அருள்பாடுபட்டு பதினெட்டு பதினேழு வருஷம் பிறகு பதினெட்டாவது வருஷத்தில் கப்பு அடித்து அவர் கொடுத்திருக்கிறார். அவ்வளோ ஃபேன்ஸுகளுக்காக வேண்டி எந்த டீமுக்கும் அவர் போகவில்லை. ஏது டீமுக்கும் அவர் போவதுக்கு இல்லை. அவர் Mumbai team, Gujarat team, Lucknow team எல்லாம் விலைக்கு வாங்க வந்தாலும் அவர் போக இஷ்டப்படவில்லை. கோலி ஐபிஎல் கப்பு மட்டும் வச்சிரவில்லை, எவ்வளோ ரெக்கார்டு வச்சிருக்கிறார். ஐபிஎல் கப்பு அடிக்கிறதுக்கு அவருக்கு வழி இல்லை என்று மக்கள் அவரை அவமானப்படுத்தியதற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். எவ்வளோ ஃபேன்ஸுகள் கூட்டத்துக்கு உற்சாகத்துடன் அவர் இருக்கிறார். ஆர்சிபி கேப்டனு பண்டிதர் கப்பை வாங்கிவிட்டார். புஷ்பா டூ ஹீரோ மாதிரி இருக்கிறார் பண்டிதர். ஆர்சிபிக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கப்பு அடித்து கொடுத்திருக்கிறார். பதினேழு வருஷமாக நாலு வாட்டி ஃபைனலும் வந்து பிளே ஆஃபில் வந்து தோற்று தோற்று போய் விராட் கோலியின் முற்றுப்புள்ளி வைத்தார். கப்பு அடித்து கொடுத்து விட்டார். விராட் கோலி ஃபைன் ஃபேன்ஸுக்காண்டி கப்பை தூக்கி விட்டார்கள். பிளேயர்ஸ்கள் உற்சாகத்திலும் ஆர்வத்துடன் டான்ஸ் ஆடிக்கொண்டும் வந்து உற்சாகத்தோடு இருக்கிறார்கள். கிரவுண்டில் ஓடுகிறார் விராட் கோலி. ஏபிடியை கட்டி தழுவி உற்சாகத்தோடு சந்தோஷத்தோடு வெளிப்படுத்துகிறார். ஏபிடி அவர் முன்னாள் ஆர்சிபி பிளேயர், இந்தியாவுக்கு ஆர்சிபி ஃபைனல் மேட்ச் பார்க்க வந்தவர். அழைப்புதல் கோலி கொடுத்த அழைப்புதலில் ஏபிடி முன்னாள் ஆர்சிபி வீரர் கிறிஸ் கெயிலும் வந்திருக்கிறார். எல்லாரும் பிளேயர்ஸுகளும் கிரவுண்டில் உற்சாகத்துடன் ஆர்வத்துடன் சந்தோஷத்தின் வின்னிங்கில் கப்பு அடித்து ஃபைனல் வின்னிங்கில் ஆர்சிபி ஃபேன்ஸுகளுக்கு எவ்வளோ அவமானப்பட்டார்கள். ஆர்சிபியால் ஒரு கப்பு அடிக்க துப்பு இல்லை என்று அவர்களை அவமானப்படுத்தியதற்கு முற்றுப்புள்ளி வைத்தது ஆர்சிபி. வருஷம் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கப்பு அடித்து விட்டது. அவரை தூக்கி கோலியை தூக்கி கொண்டாடி மூத்த வீரர் பதினோரு ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஆர்சிபிக்கு வந்தவர் கிறிஸ் கெயிலை கட்டி பிடிச்சி சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் கோலி. கோலியின் மனைவி வந்து சமூகா வந்திருக்கிறது. கோலியின் மனைவியை கட்டிப்பிடிச்சி ஆர்வத்துடன் உற்சாகமூட்டுகிறார். கோலியை வந்து வரவேற்கிறது கர்நாடக அரசு. வெற்றி விழா கொண்டாட நாளை ஏற்பாடு செய்திருக்க ஐஸு கட்டியெல்லாம் கொடுத்து ஆர்வமூட்டி பிளேயர்ஸுகள்லாம் டான்ஸ் ஆடிக்கொண்டு உற்சாகத்தில் இருக்கிறார்கள். பாருங்கள், எவ்வளோ அற்புதமான காட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது வந்து ஃபைனல் இந்த வருஷம் முடிஞ்சது. பஞ்சாப் பஞ்சாப் அணியை வந்து வீழ்த்தி கப்பு அடித்து விட்டது ஆர்சிபி அணி.
பஞ்சாப் அணியின் கேப்டன் சோகத்தில் மூழ்கி உள்ளார். ஸ்ரேயஸ் ஐயரின் விக்கெட்டு போன உடனே ஆர்சிபியின் வெற்றி உறுதியாகிவிட்டது. நாலு வாட்டி ஃபைனலில் தோற்றும், நாலஞ்சு வாட்டி பிளே ஆஃபுக்கு வந்தும் ஆர்சிபி இன்று மட்டும் வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கப்பு அடித்து சந்தோஷத்தில் உற்சாகத்தில் உள்ளது.